ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு பதினாலு வயது மதிக்கத்தக்க சிறுவன் பாதையை கடக்க முயற்சி செய்கிறான். அப்போ சீறி பாய்ந்து வந்த கார் ஒன்று அந்த சிறுவன் மேலே அடித்து இந்த சிறுவன் ரோட்டின் அடுத்த பகுதிக்கு தூக்கி எறியப்படுறான். இதை தூரத்திலிருந்து பார்த்த ஒரு கேரள பெண்மணி தான் மார்லேயே அடிச்சுக்கிட்டு ஐயோ என்ற மவனே உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி வேகமாக ஒடியாறாங்க. அந்த சமயத்தில் அந்த பையனை சுற்றி மக்கள் கூட்டம் சூழ்ந்துருது. அந்த கூட்டத்தை விலக்கிட்டு ஐயோ என்ற மவனே உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி அந்த பையனுக்கு பக்கத்தில் ஓடி போகிறாங்க. இரத்த வெள்ளத்தில் கிடக்கிற அந்த பையனை தூக்கி தான் மடியில் போட்டுக்கிட்டு என்ற குருவாயூரப்பா என்ற மவனை காப்பாற்று அப்படின்னு கதறி அழுகிறாங்க. இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு அன்பர் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிவிட்டு இன்னும் அரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த பெண்மணி கத்தி அழுகுறாங்க. ஐயோ இன்னும் அரை மணி நேரம் தாங்க மாட்டானே, என்ற மகனை காப்பாற்ற யாருமே இல்லையே, யாராவது ஆட்டோ இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இந்த சத்தம் வந்து அங்கே நின்றுட்டுருக்கிற ஜோசஃப்ங்கிற ஆட்டோ டிரைவர் காதில் விழுகுது. அவர் வேகமாக ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அந்த கூட்டத்தை விலக்கிட்டு வராரு. அம்மா வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனையும் வண்டியில் ஏற்றி வேகமாக மருத்துவமனை நோக்கி போகிறாங்க. இப்போ மருத்துவமனைக்கு உள்ளே போனோடனையும் ஒரு டாக்டர் அவரை பார்த்துட்டு அந்த பையனை பார்த்துட்டு இவரோட கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் நீங்கள் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு டாக்டர் இப்ராஹிம் அப்படிங்கிறவர், இல்லை இந்த ஃபார்மாலிட்டிஸ் முடிக்கிற அளவுக்கு இந்த பையனுக்கு உண்டான நேரம் பத்தாது, அதனால் நான் அவசர சிகிச்சைக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள் ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் வேக வேகமாக அவசர சிகிச்சை பிரிவுக்கு இந்த பையனை எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த மலையாள பெண்மணி வேகமாக அந்த மருந்து சீட்டை வாங்கிட்டு ஒடியாறாங்க. இது அனைத்தையுமே அந்த மருந்தகத்தில் இருக்கக்கூடிய மருந்தாளுநர் கவனிச்சுட்டே இருக்கார். வேகமாக வந்து அந்த பெண்மணி அந்த மருந்து சீட்டை அந்த மருந்தாளுநர்கிட்ட கொடுத்துட்டு சீக்கிரம் கொடுங்க, ரொம்ப அவசரம் அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எல்லாத்துக்குமே அவசரம்தாம்மா, எல்லாருமே உங்களை மாதிரி தான் வந்திருக்காங்க, எல்லாரும் மருந்து வாங்க தான் வந்திருக்காங்க, அதனால் நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வந்த உடனே உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சொல்லையில் அந்த பெண் வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு ஐயோ என் நிலமை புரியலையே, என்ற மகன் ரொம்ப சீ சீரியஸாக இருக்கிறாரு, நீங்கள் தான் அவருக்கு நீங்கள் உதவி செய்யணும், கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கெஞ்சுறாங்க. அவங்க மன்றாடுறதை பார்த்துட்டு சரி போ இவங்களுக்கே ஃபஸ்ட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி அப்பையும் ஒரு மெத்தனத்தோடு தான் அந்த மருந்தாளுநர் அந்த மருந்துகளை எடுத்து வைக்கிறாரு. இந்த பெண் ரொம்ப பதட்டமாக இருக்கிறா. சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுங்கன்னு அவரை அவசரப்படுத்திகிட்டே இருக்கிறா. அவர் மருந்துகளையெல்லாம் எடுத்து கவரில் போட்டு இப்படி கொண்டு வரையிலேயே அந்த மருந்து வேகமாக பிடுங்கிட்டு பணம் எங்கம்மா அப்படின்னு தான் கழுத்தில் இருந்த ஒரு செயினையும் கையில் போட்டிருந்த ஒரு மோதிரத்தையும் வேகமாக கழட்டி அவரோட டேபிளில் வச்சுட்டு அவரோட பதிலை எதிர்பார்க்காம வேகமாக ஓடி போகிறா. இதை பார்த்தோன்னே அந்த மருந்தாளன், எப்படிம்மா இது பத்தும், எவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி இவர் கத்திட்டு இருக்கிறாரு. அந்த பெண் எதையும் சட்டை செய்யலை, வேகமாக ஓடி போகிறா. அப்போ மற்ற ஆளுங்களை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த மருந்தாளன் மற்ற மருந்துகளை எடுத்து கொடுத்துட்ருக்காரு. இப்போ அந்த பையன் வந்து அபாய கட்டத்துலேருந்து தாண்டிட்டான். அந்த பெண் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிற அந்த கண்ணாடி வழியாக அந்த பையனை பார்த்துட்டு குருவாயூர் அப்பனுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கே நின்றுட்டுருக்காங்க. இந்த மருந்தாளுநர் வந்து பணம் அந்த பெண்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை அவங்கள தேடிட்டு மேலே வராரு. வரையில் அந்த பெண்ணை பார்த்துட்டு, ஏம்மா பணத்தை கொடுக்காமே வந்துட்ட, அதுக்காக தான் உன்ன மாதிரி இருக்கிற ஆளுக்கெல்லாம் நான் கொடுக்கறதே இல்லை, இப்படி நீ பண்ணினா என்னம்மா அர்த்தம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு அங்கே வராரு. எதிர்பாராத விதமாக அந்த கண்ணாடி வழியாக பார்க்க நேரிடுது. அந் அந்த பெட்டில் படுத்திருக்கக்கூடிய சிறுவனை பார்த்த உடனேயும் இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுது. கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. அந்த பெண்ணை பார்த்து, இந்த சிறுவனை காப்பாற்றவா இவ்வளோ போராடினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பெண் வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனேயும் அவர் கதறி அழுது அந்த பெண்ணோட காலில் விழுகிறாரு. விழுந்து அந்த செயினையும் அந்த மோதிரத்தையும் அவங்க காலில் வைக்கிறாரு. அந்த பெண்ணுக்கு புரிஞ்சிருது. சிரிச்சுட்டே குனிஞ்சு பார்த்து, இது உங்களுடைய மவனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவர் தான் கண்ணீராலேயே பதில் சொல்கிறாரு. நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோட எந்த பதிலுக்கும் நிற்காம எதிர்பார்க்காம அந்த பெண் நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பெண் நடந்து போகிறத இவர் பார்க்குறாரு. நான் தினமும் வணங்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி தாயே நடந்து போகிற மாதிரி அவருடைய கண்களுக்கு தெரியுது. அந்த சட்டம் முழுவதும் இரத்தக்கரையோடு வந்த அந்த ஆட்டோ டிரைவரை நினச்சி பார்க்குறாரு. அந்த ஜீசஸே நேரில் இறங்கி வந்த மாதிரி, அந்த ஆட்டோ டிரைவர் வடிவில் வந்த மாதிரி அவருக்கு இப்போ தெரியுது. அவசர சிகிச்சை பிரிவுக்கு வேறு எந்த ஃபார்மாலிட்டிஸை பார்த்தாலும் குழந்தையை காப்பாற்ற முடியாதுன்னு வேகமாக எடுத்துகிட்டு போன அந்த இப்ராஹிம் டாக்டரை பார்க்கையில் அந்த முகமது நபியே நேரில் பார்த்த மாதிரி இருந்தது. அவர் கையெடுத்து மூன்று மதங்களை சார்ந்த தெய்வங்களும் சேர்ந்து என் பையனை காப்பாற்றிருக்கிறாங்க அப்படின்னு மனமுருகி அனைவருக்கும் நன்றி சொல்கிறாரு.
அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கதையின் வாயிலாக மதங்களை தாண்டி மனித நேயங்கள் வென்றது. மனித நேயம் ஒன்றுதான் அந்த சிறுவனை காப்பாற்றியது. அந்த இடத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்த செயல்தான் ஒரு உயிரை பிழைக்க வைத்தது. இந்த மருந்தாளுநர் அவருடைய கடமையை செய்யல ரொம்ப அலட்சியமாக இருந்தது. ஒருவேளை அது அவருக்கே பாதிச்சிருக்கும். இந்த மாதிரி அலட்சிய போக்கு, நாம் எந்த பணியை செய்கிறோம்னாலும் நமக்கு அவங்களோட இடத்துல இருந்து பார்த்து நம்ம அந்த பணியை செய்யணும். ஏன்னா எத்தனையோ பிரச்சனைகளில் நம்மளை தேடி வராங்க. அவங்கக்கிட்ட நாம் காமிக்கக்கூடிய அலட்சியம் அவங்களுக்கு எவ்வளவோ மன போராட்டங்களை ஏற்படுத்தும். இந்த மருந்தாளுநர் அந்த பெண்மணிக்கிட்ட நடந்துக்கிட்ட விதத்தை நினச்சி இப்போ ரொம்ப வெக்கப்படுறாரு. இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய சந்தர்ப்பங்களை மற்றவங்களை ரொம்ப அனாவசியமாக நம்ம அடுத்தவங்க மனசை புண்படுத்துகிறத ஒரு சிலர் செய்ய வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க இந்த பிரச்சனை நாளைக்கு நமக்கும் வரலாம் அப்படிங்கிறத நினச்சி பார்த்து ஒவ்வொரு பணியிலையும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்கிட்டு அந்த பணியில் நாம் செயல்படையில் அந்த பாதிக்கப்பட்டவங்களோட இடத்துல இருந்து நாம் இருந்தால் எந்த மாதிரி நம்ம செய்வோமோ அந்த இடம் அந்த நிலைமையில் தன்னை உருவகப்படுத்திக்கிட்டு அந்த பணியை ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த கதையின் வாயிலாக அடுத்த கருத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓம் சர்க்குருவே சரணம்.